Hello friends, S K win T N P S C கனிவான வணக்கங்கள். நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கும் நம்ம Oct sixteen, அதில் வந்து நிறைய டேஸ் இருக்குது, ஓகேவா? வேர்ல்டு ஃபுட் டே தான் மெயின் இதுவாக பார்த்தோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு டேஸ் இருக்குது. அக்டோபர் சிக்ஸ்டீனில் World Spine Day, ஓகேவா? உலக முதுகெலும்பு தினம். முதுகெலும்பிகள், நாமெல்லாம் வந்து முதுகெலும்புகள், ஓகேவா? முதுகெலும்பு உடையவைகள், ஓகேவா? உலக முதுகெலும்பு தினம், World Spine Day. இதோட தீம் என்ன அப்படின்னா இன்வெஸ்ட் இன் your spine, ஓகேவா? முதுகெலும்பில் முதலீடு செய்யுங்கள், உங்களோட முதுகெலும்பில் முதலீடு செய்யுங்கள், முதுகெலும்பை பாதுகாத்துக்குங்க அப்படிங்கிறது தான் இதோட தாட், ஓகேவா? Invest in your spine, okay. இது ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னா முதுகெலும்போட ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வு. முதுகெலும்பு நல்லா இருந்தால் தான் நம்ம வந்து நல்லா வாழ முடியும், ஓகேவா? பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பை வாழணும் அப்படின்னா முதுகெலும்பு நல்லா, உடம்ப வந்து நல்லா பார்த்துக்கணும். அதுக்கு வந்து மெயின் ரீசன் வந்து முதுகெலும்பு. அதை நல்லா பார்த்துக்கிட்டா தான் நல்வாழ்வோட முக்கியத்துவத்தை உணர முடியும் அப்படிங்கிறது ஒரு அவேர்னஸ் தான். எல்லாமே வந்து ஒவ்வொரு நாள் கொண்டாடுறதும் வந்து ஒவ்வொரு அவேர்னஸ் தான். ஸ்பைனை வந்து பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறதுக்கான அவேர்னஸ் தான், ஓகேவா? சரி, இதுல இன்னொன்று ஒன்று, ஓகே. இது வந்து முதுகெலும்பை பத்தி பார்த்துட்டோம். இதுவே செப்டம்பர் அஞ்சு, அதுல ஒரு ஸ்பெஷல் இருக்கு, ஸ்பைனல் கார்டு இன்ஜூரி டே, உலக முதுகுத்தண்டு காயம் அது ஏற்படும் பொழுது உள்ள தினத்துக்கு வந்து செப்டம்பர் அஞ்சு வேர்ல்டு ஸ்பைனல் கார்டு இன்ஜூரி டேன்னு போடுறாங்க, ஓகேவா? ஸோ அது என்ன அப்படின்னா இன்ஜுரி ஆகாம பார்த்துக்கணும் ஸ்பைனை மட்டும். ஸ்பைனுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பார்ட் உடம்புல, ஓகேவா? அனிச்சை செயல்களில் அதுவும் வந்து மெயின் ரீசனே வந்து அனிச்சை செயல் செய்யறதுக்கு மெயின் ரீசனே வந்து தண்டுவடம் தான் காரணம், ஓகேவா? மூளைக்கு போயிட்டு சிக்னலை மூளைக்கு எடுத்துட்டு போயிட்டு உணர்வு சிக்னலை வந்து மூளைக்கு எடுத்துட்டு போயிட்டு அதை ரிஃப்ளெக்ட் பண்றதுக்கு முன்னாடி உள்ளதுதான் அனிச்சை செயல்னு சொல்றோம். அது வந்து தண்டுவடத்தின் மூலமா தான் செயல்படுது, ஓகேவா? அந்த தண்டுவடத்தை பாதுகாக்கிறது நம்மளோட முக்கியமான கடமை, ஓகேவா? அதை ஒழுங்கா பாதுகாத்துக்கணும் அப்படின்னா உடம்பு நல்லா இருக்கும். அதுக்கு வந்து அக்டோபர் பதினாறு. இப்ப செப்டம்பர் அஞ்சு வந்து World Spinal Cord Injury Day, ஓகேவா? தண்டுவட முதுகு தண்டு காயம் அது ஏற்படுறதுக்கான தினம். அதை வந்து எப்படி சொல்றாங்க அப்படின்னா, ஸோ அந்த காயம்லாம் ஏற்படாம பார்த்துக்குங்க அப்படிங்கிறது பாதுகாப்புக்காக உள்ள சொல்றது, ஓகேவா? ஸோ இதோட தீம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா fall prevention and spinal cord protection. Prevention protection ரைமிங்கா இருக்கு, ஓகேவா? Fall prevention, spinal cord protection, okay. வீழ்ச்சியை தடுத்தா, கீழே விழுறதை தடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தண்டுவடத்தை பாதுகாத்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து இதோட. ஸோ அக்டோபர் சிக்ஸ்டீன்ல வேர்ல்டு ஃபுட் டே இருந்தாலும் அக்டோபர் சிக்ஸ்டீன்ல world spinal day spine day. So அதோட தீம் வந்து இந்த வருஷத்தோட தீம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட தீம் வந்து என்ன அப்படின்னா இன்வெஸ்ட் இன் your spine, ஓகேவா? உங்கள் முதுகெலும்பில் முதலீடு செய்யுங்கள், அதாவது முதுகெலும்பை பாதுகாப்பாக வச்சுக்கிங்க அப்படிங்கிறது தான். So additional information, September fifth World Spinal Cord Injury Day. So அதுவும் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா டேஸ் மட்டுமே பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்காதீங்க, அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் போடுவோம். டேஸ்லேயே நிறைய வந்து விஷயங்கள் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா?
ஸ்டார்ட்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் சிக்ஸ்டீன்லேயே தான், அக்டோபர் சிக்ஸ்டீன்ல வேர்ல்டு அனஸ்தீசியா டே, உலக மயக்க மருந்து தினம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உலக மயக்க மருந்து தினம் வந்து என்ன அப்படின்னா அனஸ்தீசியாலஜி இன் ஹெல்த் எமர்ஜென்சி, அதாவது சுகாதார அவசர நிலையில் மயக்கவியல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? தீம் பார்த்துக்கணும். ஓகேவா? எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் தீம் முக்கியம், டேஸ் வந்து முக்கியம். ஓகே, இதுல பார்த்தோம் அப்படின்னா ஃபாதர் ஆஃப் அனஸ்தீசியா யாரு அப்படின்னா வில்லியம் டிஜி மார்டான். டிஜி மார்டான் அப்படிங்கிறவர் ஃபாதர் ஆஃப் அனஸ்தீசியா. ஓகேவா? இப்போ ஃபாதர் ஆஃப் அக்ரிகல்ச்சர் யாரு அப்படின்னு, அதாவது father of agriculture sorry father of green revolution, father of Indian green revolution சொல்லி சொல்றோம்ல. ஸோ அது மாதிரி இதுவும் வந்து ஃபாதர் ஆஃப் அனஸ்தீசியா யார் அப்படின்னா வில்லியம் டிஜி மார்டான். ஓகேவா? இதுவே ஃபாதர் ஆஃப் கிரீன் ரெவல்யூஷன் அப்படின்னா அது யாரு? நார்மன் இ போர்லாக் அப்படின்னு சொல்லுவோம். Father of Indian green revolution அது யாரு அப்படின்னா நம்மளுக்கு வந்து யாருன்றதை நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? சரி, இது ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னா எயிட்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ் முதல் முதல்ல மயக்க மருந்து பயன்படுத்தினது, வெற்றிகரமாக பயன்படுத்தின தினம் ஏ வருடம் வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஆறு. என்ன மருந்து அப்படின்னா ஈத்தர். ஈத்தருங்கிற அந்த ஒரு வேதிப்பொருளை வந்து மயக்க மருந்துக்காக உபயோகிக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அதை வந்து நினைவு கூறும் விதமா இந்த வந்து என்ன சொல்றது, அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஆறுல வந்து ஈத்தருங்கிற வேதிப்பொருளை வந்து பயன்படுத்தினாங்க. எதுக்காக? மயக்க மருந்துக்காக. ஒரு சர்ஜரி நடக்குது அப்படின்னா அதுக்கு முன்னாடி மயக்க மருந்து செலுத்தி தான் வந்து சர்ஜரி பண்ணுவாங்க. அதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ணது எப்படி எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஆறுல மயக்க மருந்து செலுத்தி பண்ணினாங்க. அதுக்கு முன்னாடி வந்து மயக்க மருந்துலாம் செலுத்தாம தான் வந்து சர்ஜரிலாம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஆறுல அக்டோபர் பதினாறுல இருந்து ஈத்தருங்கிற அந்த வேதிப்பொருளை வந்து மயக்க மருந்தை பயன்படுத்தினாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த இதோட அனஸ்தீசியான்ற டேவோட ஒரு முக்கியமான ஒரு சிறப்பு அம்சம். ஸோ இதில் வந்து வில்லியம் டிஜி மார்டான் அவர் வந்து அனஸ்தீசியாவோட ஃபாதர் ஆஃப் அனஸ்தீசியான்னு சொல்லி சொல்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் நல்ல வீடியோக்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவேன். ஸோ அதை பார்ப்போம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளார. நெக்ஸ்ட்டு இந்த ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சர் ஆர்கனைசேஷன் எப்போ ஆரம்பிச்சது அப்படின்றத பார்த்தோம். அதோட ஹெட் குவார்டர் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தேன். யாரெல்லாம் கமெண்ட் பண்ணியிருக்கீங்கன்னு பார்ப்போம். Okay, thank you friends. Next video பார்ப்போம்.